பப்ஸ்.
பப்ஸ் ஓடுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வந்து கார் வந்துருச்சு.
இது குச்சி குட்டி விடாத.
புது கார் வந்திருக்கு எங்கள் ஊருக்கு, எங்கள் வீட்டுக்கு.
புது கார் எங்க வீட்டில் வந்து கொண்டு வந்து வாசல்ல நிப்பாட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா அமலாக்கா கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தாங்களே, அப்படியே வந்து எங்க வீட்டுக்கு வந்தாங்க. கார்ல வந்திருக்காங்க. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏன் கார் தெருவுக்குள்ள வராத பாதியில பாதியில போறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதனால பிரியா ஆசை இன்னைக்கு நிறைவேற்றியாச்சு. காரை கொண்டு வந்து வாசல்ல போட்டாச்சுன்னு சொல்லிட்டு வாசல்ல கொண்டு வந்து போட்டாச்சு.
ஆமா, பிரியா கார் எடுக்க வர்றதுனால அவளாக்கா கார்ல வரீங்களா கார்ல வரீங்களா, அவளுக்கு வந்து காரை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டணும் அப்படின்னு தான் ஆசை. ஏன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் எங்களுக்கு காரே பெரிய விஷயம். அதில் புது காருனா எங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு இதுதான். அதனால ஒரு சந்தோஷம், அவ்வளோதான்.
எடுத்து.
நாங்கள் திருத்துறைப்பூண்டி ஒரு வேலையாக போயிருந்தோமா, அப்படியே நாங்கள் பிள்ளைங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு இப்போ தான் வந்தோம்.
ஆமாம்.
வந்து அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். ஏம்மா தம்பி
ஏ
போதே பப்ஸு, பக்கோடா, ஜூஸ் எல்லாம் வந்துச்சு.
ஏ தம்பி தம்பி விடக்கூடாது.
நிலா பாருங்க, தம்பி சாப்பிட மாட்டான்.
அத குடு.
ஆனா என்னன்னா எல்லாம் சாப்பிடறனால அவனுக்கு கையில வச்சுக்கணும்.
பிரியா போய் வாயில் விட்டுது பிரியா. வா வா பாப்பா.
இல்ல கொண்டுதான் வந்துச்சு.
தெரியாது.
இல்ல இல்ல
குண்டு சரி சரி கொடுக்க கூடாது தம்பிக்கு, அதெல்லாம் கொடுக்க கூடாது.
அக்கா என்ன சாப்பிட்ற?
வாணி ஊத்திருச்சு, வாணி
பப்ஸ்
ஒரு பப்ஸில் நாங்கள் 3 பேரும் ஷேர் பண்ணிட்டோம்.
ஊத்திருச்சு.
ஆ
பிரியா உன்னோட பங்கு அங்கே இருக்குமா?
எனக்கு என்னோட பங்கு இருக்குல்ல. சரி, இல்ல எனக்கு பப்ஸ் அதிகம் பிடிக்கும். அதுக்காகவே அமலாக்க கொண்டு வருவாங்க, வாங்கிட்டு வருவாங்க.
இல்ல அவன் அவன் ஆனந்துக்கு மேல பயப்படுறான். ஆகாசம் முன்னிடுவானா தம்பி கவரை.
இல்ல அங்கே வைங்க, அங்கே வைங்க.
ரொம்ப கஷ்டம்தான்
ஆகாசு
ஆ
உன்னோடையும்.
உங்களுக்கு மேல.
ஆ
ஐயோ வாய்வுல எது போயிட போகுது தம்பி பாத்துங்க
அதான் அதான் ரொம்ப கஷ்டம்தான்.
ஆ.
அப்படிங்கிட்டு இருக்கிறான் ஆகாசு.
இதான் துகள் உள்ள போயிடுமாம்ல, கவர் துகள் ஏதோ போகுதான்.
தாங்க முடியல. சரி காரை காட்டிட்டீங்களா?
காமிங்க.
காரை வந்தாச்சா?
காலைல யார் பேர் எழுத போகுது தெரியுமா?
யார் பிரியாணி எழுத போறீங்களா?
ஏங்க எழுதுவாண்டி, வாங்கடி, எல்லாரும் பேரும் எழுதுவாங்க.
ஃபேமிலி பேரே எழுதுனா இடம் பத்தாது.
போய் ஏறு போ.
இந்த பக்கத்துல
உட்கார் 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 போய் உட்கார் பாப்பா. உட்கார் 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 உட்காராமலே
இது வாங்கிட்டு தம்பி.
உட்காரியா? ஆ
எங்க இல்ல உள்ள போயிடுச்சுங்களா?
அம்மா இங்கே
ஒன்று எடுத்து கொடுங்க.
சரி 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 சரி.
அத்தைக்கு கொஞ்சம் கூட போதும்.
என்ன தம்பி சரி
அத்தை
அது ஒன்று இருக்கு.
என்னது?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரி உங்க அப்பா பாத்தீங்களா இல்லையா? உள்ள எடுத்துட்டு போன்னு சொன்னேன்.
ஏ அங்கே அங்கே அவனை அங்கே அவனை சாத்து வரமுல அது.
அப்படியே உள்ள எடுத்து
கை கை கை.
அப்பா சொல்லவே இல்லை, இவனா சொல்றேன்.
வண்டி காரில் ஏறினிய, காசு கொடு. ஏறினியல்ல, 100 ரூபா கொடு. எங்க எங்க ஆ ஏறினியல? ஆ காசு கொடு, 100 ரூபா கொடு.
ஏமாத்திருத்த பாரு எப்படி.
எங்க இருக்கு காசு? எங்க இருக்கு?
சரி இல்லாம இது யார் வீட்டுக்காரடா? அத்தை வீட்டுக்காரரு. நம்ம வீட்டுக்காரு, நம்ம வீட்டுக்காரு, நம்ம வீட்டுக்காரு, நம்ம வீட்டு நிலா வீட்டுக்காரு, நிலா வீட்டுக்காரு.
யார் சொல்லி கொடுத்தா அத்தை வீட்டுக்காரங்க?
அன்னைக்கு கார் எடுத்தனைக்கே யாரு காருன்னா உங்க கேக்குறாங்க, உங்க வீட்டுக்காரு, உங்க வீட்டுக்காருங்குது நிலா.
வா, குடிச்சு பாரு கொடுத்தா சரி, குடிச்சு தான் கொடுத்தீங்களா எனக்கு கேட்குறாங்க. டீ போட்டாச்சா?
டீயெல்லாம் போட்டாச்சு.
எங்க அம்மாவுக்கு இந்த பண்ணு தான் ரொம்ப பிடிக்கும். இது எங்க அம்மாவுக்காக, இது நிலாவுக்கு.
அவங்க அம்மாவுக்கு பண்ணா, எனக்கு பப்புசா, நிலாவுக்கு வந்து ஜூஸா.
ஆண்டி, நீங்க வேற. இந்தாங்க, அப்புறம் அப்புறம்.
உங்க அப்பாவை மறந்துட்டீங்க இடையில.
எங்க அப்பாவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ். எங்க அப்பாவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் தான் பிடிக்கும். ஐயாவுக்கு என்ன பிடிக்கும்?
சரி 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 சரி. ஆ, சரி, ஆ.
என்னது?
ஐயாவுக்கு குக்கரே பிடிக்குமா?
என்ன வந்து நின்றுட்டு வண்டி? அமலு, ஆ? அமலு, என்ன போய் ரவுண்டு போயிட்டு வந்துட்டீங்களா? சரி சரி சரி, இறங்க அப்படியே. இறங்கலையா? பாய் சொல்லு அத்தைக்கு. கை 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 கை.
பப்ஸு.
இந்த.
பப்ஸு. சரி, அத்தைக்கு சாத்தி விடுறியா? சாத்தி விடு, சாத்தி விடு, சாத்தி விடு.
கை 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 கை. ஆ சரி, போயிட்டு வரீங்களா?
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஏப்பா தூங்க பிள்ளை.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய், அத்தை நாளைக்கு வரேன். நீங்க வாங்க அத்தை வீட்டுக்கு. சரி, பாய்.
சரி, பார்த்து பார்த்து வேணாம், போயிட்டு வாங்க.
நீ பாய் சொல்லு, நீ பாய் சொல்லு.